Welcome to my channel. நான் நிறைய நாளைக்கு பிறகு இப்போ தான் வீடியோ போடுறேன். உங்களோட ஆதரவு சப்போர்ட்டு எப்பவும் போல் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு சுவையான பால்கோவா எப்படி செய்யறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பக்கத்து வீட்டில் கொடுத்த சீம்பால். பால் கொஞ்சம் நல்லா 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பால் வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த பால் வச்சு நம்ம எப்படி சுவையான பால்கோவா செய்யறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இது 1 லிட்டர் அளவில் பால் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் அளவு பாலுக்கு ஒரு 50 ரூபாய்க்குள்ளே தான் ஆகுது. ஒரு 15 ரூபா சர்க்கரை இருந்தால் போதும். 65 ரூபா தான் ஆகும். நமக்கு கிடைக்கக்கூடிய அளவு வந்து கடைகளில் 300 ரூபா 350 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அளவு இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் சுத்தமான முறையில் நம்மளே செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு நம்ம தைரியமாக கொடுக்கலாம். மற்றபடி கடைகளில் வாங்குறப்ப கூட எந்த பாலில் செஞ்சாங்க, பேக்கெட் பால், எந்த பால், அப்படி இப்படின்னு நம்மளுக்கு குழப்பமாக இருக்கும். அதனால் நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறோம். அடுப்பு ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கலரி கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி அடிப்பிடிக்காத நல்ல கனமான பாத்திரமாக இருக்கணும். அப்போ தான் பால் வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நீங்கள் கனமான பாத்திரத்தில் வைக்கிறப்போ பால் வந்து சீக்கிரமாக அடி பிடிக்காது. அதே சமயம் நம்ம கை விடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்க வேணும். மேலே படிகிற ஆடைகளை எல்லாம் அப்படி அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு குவான்டிட்டி நிறைய ஆகும். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு சொல்லி. இப்போது இது கொஞ்சமாக கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ தான் நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கிறப்போ கீழே வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதுக்கு வேண்டி சிம்மில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இந்தா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி. இந்தா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கலர்னோம்னா போதும், நம்ம சர்க்கரை போட்டுடலாம். இன்னும் கொஞ்சமாக கெட்டியாகுது. இந்த மாதிரி கலரிங்க. கலரிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கை வலிக்கதான் செய்யும். ஆனாலும் 2 பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கலர்றப்போ அப்படி தெரியாது. ஒரே ஆள் கலர்றப்போ கொஞ்சமாக நம்மளுக்கு கை வலியாகும்.
இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. பாலோட அளவு எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு பாருங்கள். இப்போது நான் வந்து ஒரு 150 கிராம் அளவு, 1 லிட்டர் பாலுக்கு 150 கிராம் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அந்த சர்க்கரையை போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. சர்க்கரை போட்ட பிறகும் நம்ம கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அதுவும் சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இப்போ கொஞ்சமாக ஒரு 4-5 ஏலக்காய் மட்டும் தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட தோல் போடாதீங்க. அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை மட்டும் நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி போடுங்க. இப்போ இது ஓரம் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. இந்தா எப்படி ஓரத்தில் மேலேயெல்லாம் படிஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்குங்க. நான் இப்போ எதுக்காக சேர்த்துறேன்னு சொன்னால், நம்மளுக்கு இந்த பால்கோவா கரெக்டான பதம் வந்துருச்சான்னு தெரியறதுக்கு. நெய் சேர்த்துறப்போ அந்த நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அப்படி பிரிஞ்சு வர்றப்போ நம்ம பால்கோவா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு வேண்டி மட்டும்தான் நான் நெய் சேர்த்துறது, மற்றபடி சேர்த்தணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இப்படி நல்லா இப்படி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும் நம்ம பால் ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. அதே சமயம் பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்மளோட பதம் கிடச்சாச்சு. இதை ஒரு மாதிரி ஒரு தட்டம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே இந்த நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்படி பிரிஞ்சு வர்ற இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்டுக்கே கொஞ்ச நேரம் நம்ம நல்லா கலரி கொடுக்கணும். அப்படி கலரி கொடுக்குறப்ப எல்லா இடங்கள்லையும் ஒரே ஈவனாக ஒரே மாதிரி பரவு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலரி கொடுங்க. இப்போ கலரி கொடுத்த பிறகு இதை எடுத்து நம்ம தட்டத்துக்கு மாற்றிடலாம். அப்படியே அந்த வடை சட்டியோடவே எடுத்து ஊற்றலாம். ஆனால் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்து ஊற்றுறேன். இந்த மாதிரி ஊற்றி ஒரு தட்டத்தில் நல்லா பரப்பிக்கலாம். இப்போ இதையே நம்ம வந்து சின்ன கப்பில் வேணுனாலும் ஊற்றி கப்புலேயும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி கப்புலேயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஊற்றி இந்த சின்ன சின்ன பீஸ் மாதிரி போட்டுக்கலாம். இந்த இப்போ பீஸ் போட்டு இதில் ஒரு பீஸ் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.